வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உன் அப்பன் கந்தன் இந்த செவ்வாய் கிழமையினுடைய விடியலில் வெற்றி செய்தியோடு உன் இல்லத்தின் வாசலில் வந்து நின்று விட்டதை உணர்ந்த என் குழந்தை, என்னை தொட்டு உள்ளே அழைத்து இப்பொழுது இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறாயல்லவா? நிச்சயமாக உனக்கான சந்தோஷமான செய்தியோடு தான் இந்த கந்தன் வந்திருக்கின்றேன். அதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். அப்பன் முருகன் நான் நேற்றைய தினம் வைகாசி விசாகத்தில் எனக்கு பூஜைகளை செய்த என் பிள்ளைகளை காண மனமகிழ்ச்சியோடு இன்று வந்திருக்கின்றேன். உன்னுடைய பூஜைகளில் மனம் குளிர்ந்து நீ என்னுடைய பிறந்த நாளை கொண்டாடியதைக் கண்டு நான் மெய் சிலிர்த்து இப்பொழுது உன் முன்னால் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, அதுவும் இன்று செவ்வாய்க்கிழமையின் விடியலில் உன்னை நான் சந்திக்கிறேன் என்றால் நிச்சயமாக உனக்கான மிகப்பெரிய அதிசயங்களை எல்லாம் இந்த நாளில் நான் கொடுக்க வேண்டும். நீ நேற்று என்னிடத்தில் கேட்ட பல விஷயங்களை ஒவ்வொன்றாக இன்று உனக்கு நான் சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்பதனை எல்லாம் அப்படியே விட்டுவிடு. இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயத்தை என்னவென்று பார்க்க தொடங்கு. என் குழந்தையே, எப்பொழுதும் உனக்கான நன்மைகளை உன்னிடத்தில் எடுத்துச் சொல்ல உன் அப்பன் நான் இருக்கும் பொழுது வேறு எதையுமே யோசித்து என் குழந்தை நீ வருந்த வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. இந்த சூழ்நிலை மாற்றங்கள் உனக்குள்ளிருந்து உனக்கு தந்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக எந்த சூழ்நிலையிலும் உன்னை வழிநடத்த நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி வருகின்ற அத்தனை உண்மைகளையும் நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக பெற்றுக்கொள்வாய். கந்தன் இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்காமல் போய்விடுமா? உன் அப்பன் நான் உனக்கு அதை நட கொடுக்காமல் தான் சென்று விடுவேனா? நிச்சயமாக இல்லை. இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் ஒரு வெற்றியை உனக்கு உறுதியாக கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்ட பிறகு அதிலிருந்து ஒருபோதும் நான் பின்வாங்க மாட்டேன். அதனால் இப்பொழுது இந்த நொடி இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று யோசிக்கின்றேனோ அதை நீ உறுதியாக பெற்றுக்கொள்கிறாய் என்பதனை முதலில் நம்பு. கந்தன் சொல்லிவிட்ட வார்த்தைகளுக்கு மறு பேச்சே இல்லை என்பதனை நீ புரிந்து கொள். யாரெல்லாம் உன்னை எந்த இடத்தில் வைத்து பார்க்க ஆசைப்பட்டார்களோ அந்த இடத்தை என் பிள்ளை நீ உனக்கானது இல்லை என்று சொல்லி உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்து கொண்டே இரு.
எந்த நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன். சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் உனக்கு துரோகத்தை செய்து உன்னை மிகுந்த வேதனைப்படுத்தினாலும் கந்தன் இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். அப்பன் முருகன் சொல்லிவிட்ட பிறகு உனக்கு எந்த சந்தேகமும் தேவையில்லை. நான் சொல்லிவிட்ட பிறகு உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த வேதனைகளும் தேவையில்லை. யாராக வேண்டுமானாலும் உனக்கு எவ்வளவு கஷ்டங்களை வேண்டுமானாலும் கொடுக்கட்டும், ஆனால் என் பிள்ளையினால் முடியும். இந்த நிலை தாண்டி என் பிள்ளையினால் தனக்கான வெற்றியை பெற முடியும். என் குழந்தை ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையையும் தன்னால் பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த கந்தனை தினமும் சந்திக்கிறாய். நிச்சயமாக உனக்கு அந்த நம்பிக்கையை கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நான் இந்த நிலையிலிருந்து ஒருபோதும் தவற மாட்டேன். இந்த சூழ்நிலையை ஒருபோதும் நான் விட்டுவிட மாட்டேன். உனக்கு நடக்க வேண்டிய அத்தனை உண்மைகளையும் என்னால் நிச்சயமாக நல்லபடியாக உனக்கு எடுத்துச் சொல்லிவிட முடியும். அதனால் எதுவும் நடக்கிறது என்பதனை நினைத்து நீ இப்படியே விட்டுவிடாமல் உனக்காக நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள தயாராகிவிடு. எந்த இடத்திலும் கோட்டை விட்டு விடாதே. என் குழந்தையே, உன்னை கவிழ்க்க ஒரு கூட்டமே உன்னை சுற்றி காத்து கொண்டிருக்கின்றது. எப்பொழுது விழுவாய், அப்படியே மண்ணை போட்டு உன்னை மூடிவிடலாம் என்று சொல்லி ஒரு வஞ்சக கூட்டம் உன்னை சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் என் பிள்ளை, நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியின் படிகளாக மாறும் என்பதனை நீ மறக்காதே. நீ நினைத்தால் மட்டும்தான் உனக்கான உறுதியான விஷயங்களை உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். அதனால் இந்த நேரத்தில் அதையெல்லாம் நாம் பெற்றுக்கொள்வோம் என்கின்ற மன உறுதி கொண்டு நீ நம்பிக்கை கொண்டாயானால் எல்லா நேரமும் உனக்கான ஒவ்வொரு மகிழ்ச்சியையும் உறுதியாக உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள். இந்த கந்தன் சொன்ன வார்த்தைகளை உனக்கு நீ நினைவில் வைத்துக் கொள்கிறாய் என்றால் நிச்சயமாக உன்னால் எதையும் சாதிக்க முடியும் என்பதனை நம்பு. நீ ஆசைப்பட்டதை எல்லாம் உன்னால் அடைய முடியும் என்பதனை நீ நம்பு. எதிர்பாராத நேரத்தில் சில பிரச்சனைகள் வரும் பொழுதெல்லாம் அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் உனக்கு வந்துவிட வேண்டும். அந்த பிரச்சனைகளை எல்லாம் எதிர்கொண்டு மீள முடியும் என்கின்ற பக்குவம் உனக்குள் வந்துவிட வேண்டும். நீயாக நினைத்தால் மட்டும்தான் இங்கு எந்த காரியங்களும் உன் வாழ்க்கையில் நடக்கும். நீயாக ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் இங்கு எந்த விஷயங்களும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்.
அதனால் உன்னை தேடி வருகின்ற இந்த நொடியை உணர்ந்து இது உனக்கான நேரத்தை தருகிறது என்பதனை புரிந்து நீ சந்தோஷமாக இந்த விஷயங்களை எதிர்கொள்ள பழகிக்கொள். நீ நினைத்தால் இங்கு நடக்க முடியாத விஷயங்கள் என்று எதுவுமே கிடையாது. நீ நினைத்தால் இங்கு மாற்ற முடியாத விஷயங்கள் என்று எதுவுமே கிடையாது. அதனால் உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நீ நினைத்ததையெல்லாம் உன்னால் அடைய முடியும் என்பதனை நீ நம்ப வேண்டும். கந்தன் இருக்கும் பொழுது உனக்கு பயம் எதற்கு? கந்தன் இருந்து ஒரு வெற்றியை உனக்கு தரும் பொழுது உனக்கு தேவையற்ற சிந்தனைகள் எல்லாம் எதற்கு? நீ நினைத்தால் இங்கு நடக்காதது என்று எதுவும் இல்லை அல்லவா? நீ நினைத்தால் இங்கு உனக்கு கிடைக்காதது என்று எதுவும் இல்லை அல்லவா? அதனால் இனி எந்த நிலையிலும் உன்னால் முடிகின்ற மாற்றங்களை நீ நிச்சயமாக அடைந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். எந்த நேரம் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் இனி வருகின்ற இந்த சந்தர்ப்பங்கள் எல்லாம் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைத்து கொண்டே இருக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள். யாரும் உன்னை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் வீழ்த்திவிட முடியாது என்பதனை முதலில் புரிந்து கொள். இத்தனை காலமும் உன்னுடைய வாழ்க்கையை பதம் பார்த்தவர்கள் எல்லாம் இனிமேல் உன்னுடைய வெற்றியைக் கண்டு மலைத்து நிற்க வேண்டும். அதற்குரிய சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு உருவாக்கி தரும் என்பதனை நீ புரிந்து கொள். அவ்வளவு எளிதில் யாராலும் உன்னை வீழ்த்த முடியாது என்பதனை புரிந்து கொண்டுதான் உன்னை மிகுந்த வேதனைப்படுத்தவும் சோதனைக்கு ஆளாக்கவும் இந்த மனிதர்கள் எப்பொழுதுமே சில தீய சக்திகளை நாடி செல்கின்றார்கள். உன்னை எப்படியாவது வேதனைப்படுத்தி விடலாம் என்று இவர்கள் நினைக்கின்ற இந்த எண்ணங்கள் எல்லாம் நிச்சயமாக பொய்யாகத்தான் போகின்றது. இனி எந்த நேரமும் உனக்கான வெற்றி அங்கே உனக்கு உறுதியாக கிடைக்கத்தான் போகின்றது. நீ எந்த இடத்தில் உனக்கான சந்தோஷத்தை தொலைத்தாயோ அந்த இடத்திலிருந்தே உன்னுடைய சந்தோஷத்தை நீ மீட்டெடுக்கப் போகிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். நீ சொன்ன ஒவ்வொரு சொல்லும் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கத்தான் போகின்றது. நீ நினைத்ததையெல்லாம் முழுமையாக அடையத்தான் போகின்றாய். எந்த இடத்திலும் எதையும் கைவிட்டு விட்டோமோ என்று சொல்லி வருந்தாதே. இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு அதிசயங்களும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தட்டும்.
நிச்சயமாக உன்னை இனிமேல் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க வைக்கட்டும். இனி என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நீ கலங்காமல் உன் வெற்றி ஒன்றே உறுதி என்று நீ முன்னேறி சென்று கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பானதொரு வாழ்க்கை உனக்கு கிடைத்தே தீரும். கந்தனிருந்து சொல்கின்ற உத்திரவாதம் உன் வாழ்க்கையில் இனிமேல் நல்லது நடக்கப் போகிறது என்று கந்தனிருந்து உனக்கு தருகின்ற சந்தோஷம் இனி உன் வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாம் உனக்கு கிடைக்கப் போகிறது என்று எதற்கும் கலங்காமல் இரு. இனி என்னாலும் உன்னை தேடி உன் வெற்றி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி என்னாலும் என் பிள்ளையினுடைய முயற்சிக்கான பலன் கிடைத்தே தீரும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என்னாலும் உன் வெற்றி என் கைகளிலிருந்து உனக்கு கிடைக்கப் போகிறது. இனி இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளை என் குழந்தை ஒரு நாளும் நீ தவிர்த்து விடாதே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.